மார்ச் 3ஆம் தேதி மகா தெப்ப திருவிழா நடைபெற இருக்கிறதுனால இந்த கோவிலோட விளக்கு பிரார்த்தனையை இந்த கோவிலோட முக்கியமான ஒருத்தர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அவர் வேற யாரும் இல்லை, இந்த கோவிலோட ஸ்ரீராம் பட்டாச்சார் கிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட முக்கியமான சிறப்பு அம்சங்களுடைய புராண வரலாற்றையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த முக்கியமான விளக்கு பிரார்த்தனையில என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். இந்த வீடியோ உங்களுக்கு கண்ணில் பட்டுச்சுன்னா மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஜெய் ஸ்ரீமன் நாராயண. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் மேதகு சாஹிபா ராணி டிஎஸ்கே மதுராந்தகி நாச்சியார் அவர்கள் ஆளுகைக்குட்பட்ட திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் நமது ஆலயத்தில் பிப்ரவரி 6ஆம் தேதி அஷ்டாங்க திவ்ய தங்க விமான மகா கும்பாபிஷேக வைபவமானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் அருள் பெற்று பாக்கியம் அடைந்து சென்றார்கள். உலகளவில் இந்த கும்பாபிஷேக வைபவமானது பேசப்பட்டிருக்கு. இன்னைக்கு 18வது வருஷமாக 17 வருஷத்துக்கு அப்புறம் வெகு விமரிசையாக பிரம்மாண்டமான முறையில் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த கும்பாபிஷேக வைபவமானது சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த அஷ்டாங்க திவ்ய தங்க விமான மகா கும்பாபிஷேகத்தை பற்றி பேசணும்னா இன்னும் நிறையா பேசிகிட்டே இருக்கலாம். இந்த அஷ்டாங்க திவ்ய விமானத்தை பற்றி ராமாயணத்தில் குறிப்புகள் இருக்குது. அதே மாதிரி மகாபாரதத்தில் குறிப்பு இருக்குது. இது தஞ்சை பெரிய கோவில் நிழல் எப்படி கீழே விழாதோ அதே மாதிரி வைஷ்ணவத்தில் இந்த அஷ்டாங்க திவ்ய விமானத்தோட நிழல் கீழே விழாது. அதே மாதிரி ராமாயணத்தில் ராமபிரான் வந்து இந்த இடத்த மன கஷ்டத்தோடு கடந்து செல்கிறாரு. அப்போ வந்து இந்த அஷ்டாங்க விமானத்தை பார்த்து சேவிச்சுட்டு போகிறாரு. அப்போ சேதுக்கரையில் போய் ஹனுமான் வந்து ஒரு நற்செய்தி சொல்கிறார். இந்த மாதிரி சீதா பிராட்டி இருக்கிற இடம் தெரிகிறது, தெரிஞ்சிருத்து அப்படின்னு. அப்போ ராமபிரான் வந்து இந்த இடத்த கடந்து செல்கிறப்ப நான் இந்த மாதிரி இந்த இடத்துல மதுராயாம் கோஷ்டிபுரிம் அப்படின்னு இந்த இடத்துல அஷ்டாங்க விமானமானது இருந்தது, அதை பார்த்து சேவிச்சுட்டு வந்தேன், என் மனக்கஷ்டம் நீங்கிடுத்து அப்படிங்கிறார். அப்போ சொல்கிறார், மனக்கஷ்டம் மட்டும் நீங்கினால் போதுமா? இல்லை, மனக்கஷ்டம் நீங்கி ஆனந்தம் பெருகணும், அந்த ஆனந்தமும் பெருகித்து இந்த அஷ்டாங்க விமானத்தை பார்த்து சேவிச்சப்ப அப்படின்னு சொல்கிறார். அஷ்டாங்காஹ்ய விமானேஷு யோஜமானே விராஜிதேன்னு அந்த குறிப்பு வருது. அதே மாதிரி 108 திவ்ய தேசத்தில் காலத்தாலும் பாசுரத்தாலும் சாஸ்திரத்தாலும் சம்பிரதாயத்தாலும் முதல் திவ்ய தேசமாக போற்றப்படுது. இதுதான் முதல் திவ்ய தேசம், இதுதான் 60வது திவ்ய தேசம், இதுதான் 70வது திவ்ய தேசம்னு எதை வச்சு சொல்றதுன்னா ஆழ்வார்கள் பாசுரத்தை வச்சும் காலத்தின் அடிப்படையை வச்சும் சொல்றது. அப்பேற்பட்ட 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்திருந்தாலும் திருக்கோஷ்டியூரத்தான் முதல் பாசுரமாக பாடுறார். ஆண்டாள் நாச்சியார் கேட்கிறார், என்னை மதுராவுக்கு கூட்டின்னு போ, கிருஷ்ணரை காமி அப்படின்னு. அப்போ வந்து பெரியாழ்வார் வந்து நேரம் இங்கே தான் கூட்டின்னு வர்றார்.
இங்கே கூட்டின்னு வந்து வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்ததனில் என்னை சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தழலாயிற்றே. இதுதான் மதுரா, இதுதான் துவாரகா, இவர் தான் கிருஷ்ணர், இவரை இருக்க பிடிச்சுக்கோன்னு முதல் பாசுரமாக பாடுறார். 106 திவ்ய தேசத்துலையும் இந்த பாசுரத்தை பாடித்தான் அடுத்த பாசுரத்தை பாட முடியும். அப்பேற்பட்ட ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கார் நம்ம பெரியாழ்வார். அதே மாதிரி கிருத திரேதா துவாபர கலியுகம். கிருதயுகத்தில் 4 பாத தர்மம், திரேதாயுகத்தில் 3 பாத தர்மம் 1 பாத அதர்மம், துவாபர யுகத்தில் 2 பாத தர்மம் 2 பாத அதர்மம், கலியுகத்தில் 3 பாத அதர்மம் 1 பாத தர்மம். அப்பேற்பட்ட அந்த நரசிம்ம அவதார காலத்துக்கு முன்னாடி உருவான க்ஷேத்திரம், வராக அவதார காலத்துக்கு அப்புறம் உருவான க்ஷேத்திரம். அதே மாதிரி இந்த உற்சவமூர்த்திக்கு ரொம்ப சிறப்பு, நிறையா சிறப்பு இருக்குது. மற்ற எல்லா திவ்யதேசத்துலையும் எல்லா ஊர்லேயும் பஞ்சலோக விக்கிரகம், அதுவும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஒரு சிற்பினால் செய்யப்பட்டு பிராமணர்களால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட விக்கிரகமாக இருக்கும். இங்கே சாட்சா தேவலோகத்திலேருந்து தேவேந்திரனே பூலோகத்துக்கு ஏழை பண்ணி கொடுத்ததாக ஐதீகம். இது நம்ம சொன்ன வாக்கியம் இல்லை. சுவாச்சிதம் தேவதேவேசம் புத்திரபல்லாலிதம் பிரபும் ஸ்ரீ பூமிநீலாசகிதம் ஸ்ரீ சௌமியநாராயண கோயம்னு சித்திரமாசம் சித்திர நட்சத்திரத்தன்னைக்கு தேவலோகத்திலேருந்து தேவேந்திரனே பூலோகத்துக்கு ஏழை பண்ணி கொடுத்ததாக ஐதீகம், புராணங்கள் சொல்லப்படுறது, சாஸ்திரங்கள் சொல்லப்படுறது. அதே மாதிரி பிரம்மாண்ட புராணத்தில் சொல்லப்படுறது, நைமிஷேதி தபசித்தி மரணம் ஜாஹ்னவி தடே குரு க்ஷேத்திரஸ்ய தானானி ஸ்ரீ கோஷ்டியாம் திரியம் லபேத் அப்படின்னு. அதாவது இந்த பெருமாளை சேவிச்ச மாத்திரத்தில் நைமிஷாரண்யத்தில் தபஸ் பண்ண பலன், கங்கையில முக்தி அடைஞ்ச பலன், குருக்ஷேத்திரம் மகாபாரதம் யுத்தம் நடந்த இடத்துல தங்கம் தானம் பண்ண பலன், 108 திவ்யதேசத்தையும் சேவிச்ச பலன் கிடைக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ வரப்பிரசாதியான பெருமாள். இன்னொரு விசேஷம் என்னென்னா, சுவாமிக்கு தானஹஸ்தம், அபயஹஸ்தம், வரதஹஸ்தம் இந்த மாதிரிலாம் இருக்குது. தானம் வாங்குற மாதிரி ஹஸ்தம். திருப்பதி திருவேங்கடமுடையான் வந்து நம்ம கிட்டேருந்து காசு, பணம், நகை நட்டு இதெல்லாம் தானமாக வாங்கிக்கிறதா ஐதீகம். அந்த கதைகளும் நமக்கு தெரியும். மதுரையில் கள்ளழகர் வந்து வீரம், தைரியம், பலம் இதெல்லாம் தானமாக வாங்கிக்கிறதா ஐதீகம். கும்பகோணத்தில் சாரங்கபாணி பெருமாள் கன்னியாதானம் வாங்கிக்கிறதா ஐதீகம். கும்பகோணத்தில் உப்பிலியப்பன் சுவாமி ஒரு விதமான செல்வங்களை தானமாக வாங்கிக்கிறதா ஐதீகம். Thirukoshtiyur இல் சௌமியநாராயண பெருமாள் பக்தர்களுக்கு ஒரு துன்பத்தையும் அவர்கள் செய்த பாவத்தையும் தானமாக வாங்கிக்கிறதாக நம்ம சொன்ன வாக்கியம் இல்லை, ஆழ்வாருடைய பாசுரம். அவ்வளோ வரப்பிரசாதியான பெருமாள். நரக நாசனை நாவில் கொண்டடையாத மாநில சாதியர் பருகு நீரும் முடுக்கும் கூரையும் பாவனம் செய்தனதாங்களோ அப்படின்னு ஆழ்வாருடைய பாசுரம். அதாவது ஒரு தடவைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் நாராயணா மாதவா அப்படின்னு சொல்லிடணும். அப்படி சொல்லாட்டி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, குடிக்கிற தண்ணி, போடுற ட்ரெஸ்ஸு இதுக்கெல்லாம் உயிர் இல்லைன்னா கூட நினைக்குமா, எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல, இந்த மாதிரி ஆள்கிட்ட ஹரிநாம ஸ்மரணம் பண்ணாதவன்ட்ட வந்துட்டோமே அப்படின்னு நினைக்குமா. அதே மாதிரி இந்த திவ்யதேசத்தோட பெருமையை சொன்னால் ஒரு நாள் பத்தாவது சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த ஒரே திருக்கோவிலில் 4 விதமான திருக்கோலமும் சேவிக்கலாம். ஒரு கோவிலில் போனால் நர்த்தனம கிருஷ்ணனை சேவிக்கலாம், இன்னொரு திருக்கோயில் போனால் சயனத்தில் இருக்கிற பெருமாளை சேவிக்கலாம், இன்னொரு திருக்கோயில் போனால் உட்கார்ந்துன்னு இருக்கிற மாதிரி சேவிக்கலாம், இன்னொரு திருக்கோயிலுக்கு போனால் நின்றுட்டு இருக்கிற மாதிரி சேவிக்கலாம். இங்கே வந்து ஒரே திருக்கோவிலில் பூலோகத்தில் நர்த்தன கிருஷ்ணனாகவும், தேவலோகத்தில் சயன திருக்கோலமாகவும், அதற்கு மேலே இந்திரலோகத்தில் உபேந்திர நாராயணனாக நின்ற திருக்கோலமாகவும், அதற்கு மேலே வைகுண்டத்தில் பரமபதநாதனாக அமர்ந்த திருக்கோலமாகவும் சுவாமி காட்சியளிக்கிறார். கூத்தாடியும் கிடந்தும் நின்றும் அமர்ந்தும்னு இங்கே 4 விதமான திருக்கோலமாக சுவாமி காட்சியளிக்கிறார். உலக மக்கள் அனைவருக்கும் சுவாமி ராமானுஜர் ஓம் நமோ நாராயணாயங்கிற அஷ்டாட்சர மந்திரத்தை இங்கே தான் உபதேசம் பண்ண ஸ்தலம். இந்த திருக்கோவிலில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, கல்யாணமாகாதவ, குழந்தை வேணுங்கிறவ, தொழில் வியாபாரம் அபிவிருத்தி, மனக்கஷ்டம், வியாதி நிவாரணம், அந்நிய தேசத்துக்கு செல்றது, கோர்ட்டு கேஸு, படிப்பு அப்படின்னு சகலவிதமான காரியத்துக்கும் நம்ம இங்கே டெய்லி வந்து சேவிக்க முடியாது. இந்த பெருமாளையும் இங்கேருந்து கொண்டு போக முடியாது. அப்படிங்கிற காரணத்தினால விளக்கு எடுத்துட்டு வீட்டில் கொண்டு வச்சு பூஜை பண்ணால் காரிய ஜெயமாகும். இந்த விளக்கு வந்து இந்த பெருமாளாகவும் ஸ்ரீதேவியாக அந்த அதில் காசு வச்சு இது பண்ணுவோம், அது ஸ்ரீதேவியாகவும், திரி வந்து பூமாதேவியாகவும், இந்த பெருமாள் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேதராக அவங்க வீட்டுக்கு வராங்க. டெய்லி காலையில் குளிச்சு முடிச்சு சுத்தமாக இருக்கிறப்ப 2 ஊதுபத்தி 2 சூடன் காமிச்சு பூஜை பண்ணணும். பால், பழம், கல்கண்டு, பேரிச்சம்பளம் இதில் ஏதாச்சும் நீர் விழாவி மாதவா சாப்பிடு அப்படின்னு நிவேத்தியம் பண்ணிட்டு ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாய 108 தடவை சொல்லி ஜெபம் பண்ணணும். ஓம் நமோ மாதவாயா, ஓம் நமோ மாதவாயா, ஓம் நமோ மாதவாயா 108 தடவை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு மனசார வேண்டின்னு வந்தோம்னா நம்ம காரியம் ஜெயமாயிடும். அப்படி காரிய ஜெயமானதுக்கப்புறம் உங்களால் இங்கே எப்போ வர முடியுமோ அப்போ கொண்டு வந்து இந்த விளக்கை திருப்பி சமர்ப்பிச்சிடணும். அதே மாதிரி இந்த விளக்கை எடுத்துன்னு போனதுக்காக ஒரு வெள்ளி விளக்கோ, தங்க விளக்கோ, பித்தளை விளக்கோ, சுவாமிக்கு வஸ்திரமோ மாலையோ புஷ்பங்களோ, இது நம்ம சக்திக்கு என்ன முடியுமோ அதை கொண்டு வந்து பெருமாள்கிட்ட சமர்ப்பிச்சிட வேண்டியது. இந்த விளக்கு வந்து ரொம்ப விசேஷம். மாசி பௌர்ணமி அன்னைக்கு 20 லட்சம் பேர் இந்த விளக்கு காரிய ஜெயமாகி வராங்க, செலுத்துறதுக்காகவும் திருப்பி கொண்டு போகிறதுக்காகவும். அன்னைக்கு பெருமாள் பார்த்தீங்கன்னா பெருமாள் முக கலர் வந்து மாறிண்டே இருக்கும். ஒரு 10 அடிக்கு 20 அடிக்கு ஒரு தடவை பெருமாள் திருமுக மண்டல கலரானதும் திருமுக மண்டலமானதும் பெருமாள் டிஃப்ரெண்ட் நம்ம பிரத்யட்சமாக நம்ம பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சாநித்தியத்தை அடையிற. எதனாலனா சாஸ்திரத்தில் சொல்கிறது, பெருமாளுக்கு பிரசாதங்கள் நிவேத்தியம் பண்ணுறதுனால சில சாநித்தியம் ஏற்படுறது, மக்கள் வெள்ளத்தை பார்க்கறதுனால சில சாநித்தியங்கள் ஏற்படுறது அப்படின்னு நிறையா குறிப்புகள் இருக்குது. அதில் அன்னைக்கு வந்து 20 லட்சம் பேரை வந்து பெருமாள் சந்திக்கிறதுனால ஜனக்கடலில் பெருமாள் வந்து திருவீதி உலா வர்றார். அதனால் பயங்கர சாநித்தியமாயிடுறார். மாசி பௌர்ணமி தான் கணக்கு. அன்னைக்கு வந்து 365 நாளும் விளக்கு வாங்கிக்கலாம், செலுத்திக்கலாம். அன்னைக்கு வந்து இங்கே வந்து அதிகப்படியான மக்கள் வந்து இந்த விளக்கை எடுத்துன்னு போய் எல்லாருக்குமே அன்றைக்கி காரியம் ஜெயமாகிறது. அதனால் பக்த கோடிகள் அனைவரும் வந்து உங்கள் பிரார்த்தனைகளை செலுத்திக்க வேண்டியது. உங்கள் பிரார்த்தனைக்கு என்னென்ன பிரார்த்தனையோ அதுக்கு விளக்கு எடுத்துக்க வேண்டியது. ஜெய் ஸ்ரீமன் நாராயண். என்றும் அன்புடன் உங்கள் ஸ்ரீராம் பட்டாச்சார் thirukoshtiyur.
சுவாமி, விளக்கு டப்பாவை மூடியை திறந்து கும்பிடணுமா, மூடியை திறக்காம கும்பிடணுமா?
இல்லை, அது எப்படின்னா அது திருக்கோவில் மாதிரி கணக்கு. மஞ்சள் துணியில் கட்டி டப்பாக்குள்ளே போட்டு சுவாமி பூஜையில் வச்சிட வேண்டியது. அந்த டப்பா மூடியை மட்டும் திறந்து டெய்லி நிவேத்தியம், ஊதுபத்தி சூடங்கள் இதெல்லாம் பண்ண பூஜைகள்லாம் பண்ண வேண்டியது. டப்பா மூடியை மட்டும் திறந்து பூஜைகளை பண்ணிவிட்டு நம்ம வேண்டிட்டு கொஞ்சம் நேரம் இது பண்ணிட்டு திருப்பி டப்பா மூடியை மூடி வச்சிட வேண்டியது.
ஒரு சிலர் டப்பாவை மூடியை திறந்து வச்சு எப்பவும் கும்பிடுறாங்க.
மூடி வைக்கலைன்னா பிரச்சனை கிடையாது. மூடித்தான் ஆகணுங்கிறது கிடையாது. அது திருக்கோவிலாக கணக்கு. திருக்கோவிலுக்குள்ளே அந்த பெருமாளை வச்சு பூஜை பண்ணுறதா கணக்கு.
மூடியை ஓப்பன் பண்ணாலே பாவம்னு சொல்கிறாங்க.
கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. மூடிய அதாவது அந்த மஞ்சள் துணியை தான் பிரிக்கக்கூடாது. அதை நம்ம காரிய ஜெயமாகிற வரைக்கும் அந்த வஸ்திரம் சாத்தியே இருக்கணும். டப்பா மூடியை திறந்து தான் பூஜை பண்ணணும்.
முடிச்ச மட்டும் அவுக்காம இருக்கணுமா?
ஆமாம், அந்த மஞ்சள் துணியில் கட்டி டப்பாக்குள்ளே போட்டு வச்சிட வேண்டியது. முடிச்சா ஊத்துறக்கூடாது.
நிறைவேறாத விளக்கை என்ன சாமி செய்யணும்?
இங்கே கொண்டு வந்து திருப்பி 98% 99% நிறைவேறிடுது. காரியங்கள் எல்லாமே நிறைவேறிடுது. ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பூஜை கிரமங்கள் எப்படி பண்ணணுங்கிறது தெரியல. அதே மாதிரி சில நியம நிஷ்டைகள்லாம் இருக்குது சாஸ்திரங்களில். என்னென்னா சில அந்த நான்வெஜ்ஜுகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கிறது, மடி ஆச்சாரங்கள் இதெல்லாம் இருக்குது. அது வந்து சாப்பிடவே கூடாது இதில் அப்படின்லாம் இல்லை. பூஜை பண்ணுற நேரத்தில் ரொம்ப சுத்தமாக பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக என்னென்ன சாப்பிட்றோமோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி டாக்டரே என்ன சொல்கிறாங்கன்னா வெஜிடேரியன் ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சில காரியத்தினால 1-2 விளக்கு வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து காரிய ஜெயமாகலைன்னா அதை வந்து திருப்பி மூலஸ்தானத்திலே கொடுத்துட வேண்டியது. மூலஸ்தானத்திலேயோ இல்லை தெப்பத்தில் வந்து பெருமாள் இருக்கார், பெருமாள் உற்சவமூர்த்தி எங்கே இருக்கிறனால அங்கேயும் அந்த மாதிரி செலுத்திக்க வேண்டியது.
தெப்ப குளத்துல தூக்கி போடணுமா?
தூக்கி போடக்கூடாது. பெருமாள் நம்ம காரியத்துக்காக வராங்க, அது ஃபுல்லாமே தப்பு தான்.
தப்பு.
காசை தூக்கி எறிகிறது, விளக்கை தூக்கி எறிகிறது, புஷ்பங்களை தூக்கி எறிகிறது எல்லாமே தப்பு தான். நம்ம பெருமாளை நம்ம காரியத்துக்காக எடுத்துன்னு போகிறோம், திருப்பி அவர் சன்னிதானத்தில் செலுத்திடணும். அப்படி அங்கே உற்சவமூர்த்தி 9ஆம் திருநாள், 10ஆம் திருநாள், 11ஆம் திருநாள் வரதுனால அங்கே கொண்டு வந்து கொடுத்துட வேண்டியது. உற்சவமூர்த்திட்ட தூக்கி போடுறதோ அங்கே ரோட்டில் விட்டுட்டு போகிறதோ கூடாது. காரிய ஜெயமான விளக்கு.
அப்போ நம்ம கோவிலோட சன்னதியில தான் கொடுத்துட்டு வரணுமா?
ஆமாம்,
ஓகேங்க. ஓகே. அதே மாதிரி இந்த ₹1 காயின் போடுறாங்கல்ல, ஒரு சிலர் என்ன பண்றாங்க, 2 விளக்குலையும் மூடி வைக்கிற விளக்கு சேர்த்து ஒரு ஒரு ரூபாய்க்கு போட்டுறாங்க. மொத்தம் 2 ₹1 காயின் ஆயிருது.
இல்லை அது செஞ்சுக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது.
ஒன்றும் தப்பு இல்லை.
அது ஒரு 2 காயின் வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விசேஷம் என்னென்னா, நம்ம அந்த விளக்கு பூஜை பண்ணிகிட்டே வரோம்ல, டெய்லி ஒவ்வொரு ரூபாயோ 5 5 ரூபாயோ 10 ரூபா காயினோ டெய்லி அதில் அதில் சேர்த்து வச்சுக்கிட்டே வந்து மொத்தமாக சுவாமிக்கு செலுத்தலாம்.
உங்களோட பிஸி டைமில் எங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கி இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி சுவாமி. நம்ம சேனலில் தொடர்ந்து ஒரு 3 வருஷமாக மகா தெப்ப திருவிழாவை பற்றி வீடியோஸ் போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த வீடியோவில் நிறைவேறாத விளக்கை தெப்ப குளத்தில் தூக்கி போடணும்னு சொல்லியிருந்திருப்பேன். அது தப்பு, இப்போ தான் எனக்கும் தெரியுது. அதனால தான் அந்த கோவிலோட முக்கியமான ஒருத்தரான ஸ்ரீராம் பட்டாச்சார்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேலாவது நிறைவேறாத விளக்கை கோவிலோட சன்னதியில தான் கொடுக்கணுமா, யாரும் தெப்ப குளத்துல தூக்கி போடாதீங்க. இந்த கோவிலோட பெருமாள் ஒரு குழந்தை மாதிரி, நம்ம என்ன கேட்டாலும் அதை அப்படியே கொடுப்பார். உண்மையான பக்தியோடவும் நம்பிக்கையோடையும் நம்ம வேண்டுதல் வச்சோம்னா கண்டிப்பாக அது நிறைவேறும். மார்ச் 3ஆம் தேதி மகா தெப்ப திருவிழா நடைபெற இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக இன்னும் தெப்ப திருவிழாவோட விளக்கு பிரார்த்தனையை பற்றி நான் போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த அஷ்டாங்க தங்க விமானத்தில் 32 கிலோ தங்கத்தால் செய்யப்பட்ட விமான மேல்கூரை செஞ்சுருக்காங்க. இது முழுக்க முழுக்க பக்தர்களோட காணிக்கையிலிருந்து தான் செஞ்சுருக்காங்க. மார்ச் 3ஆம் தேதி பூரண சந்திரகிரகணம் இருக்கிறதுனால பிற்பகல் 1 to night 8 மணி வரைக்கும் கோவில் நட சாத்தப்பட்டிருக்கும். இரவு 8 மணிக்கு மேலே கோவில் திறந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு பிரார்த்தனையை பண்ணிக்கோங்க. இந்த தெப்ப திருவிழா 10 நாட்கள் மேலே நடைபெறும். இந்த ஷெடியூல் டேட் நம்ம சேனல்லே போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.